ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Shylus lifestyle. எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே எனர்ஜியோட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். இது பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் vlog தான். ஃபஸ்ட்டு டே பாருங்கள், கொத்தமல்லி வந்துட்டு நாங்கள் கடையிலிருந்து வாங்கி அது கூட ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் ஆட் பண்ணி தான் மிஷினில் கொடுத்து அரைக்க கொடுப்போம். கொத்தமல்லி முழுசாக ஒரு 2.5 கிலோ வாங்கியிருந்தோம். அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இன்னொரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். 2.5 கிலோங்கிறதுனால பேட்ச் வைஸ் பேட்ச் வைஸாக தான் ஃப்ரை பண்ணியிருந்தோம். 2.5 கிலோ கொத்தமல்லிக்கு ஒரு 100 கிராம் குருமிளகும் 100 கிராம் சீரகமும் எடுத்திருந்தோம். இதையும் மிதமான சூட்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் ஆறிட்டுருக்கிற டைம்லேயே பச்சைக்கடலை பருப்பு பார்த்திங்கன்னா 200 கிராம் எடுத்துருக்குறோம். அதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதே பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக நம்ம சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசியும் போட்டு மிதமான தீயிலேயே இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ஃப்ரை ஆன உடனேயே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே கருவேப்பிலையும் போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு கருவேப்பிலையை மட்டும் தனியாக வீட்டுக்குள்ளேயே வச்சு காய போட்டுடலாம். பாக்கி உள்ள எல்லா சாதனத்தையும் நல்லா வெயில் இருக்கிற இடத்துல ஒரு ஒயிட் கலர் க்ளாத்தோ இப்படி ஏதாவது ஒன்று கீழே விரித்து விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 2-3 ஹவர்ஸ் நல்லா வெயிலில் காய வச்சிட்டோம்னா அதில் ஏதாவது சின்ன சின்ன ஈரத்தன்மை இருந்ததுனாலும் நம்ம ஃப்ரை பண்ணும்போதே போயிருக்கும். ஆனாலும் நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணும்போது எந்த பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த வெயிலில் வந்து காய வைக்கிறது. நானும் அம்மாவும் போய் மாடியில் எல்லாத்தையுமே விரித்து நல்லா காய போட்டு எடுத்துகிட்டு வந்து அப்பா மிஷின்லேயே கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டார். 2.5 கிலோ கொத்தமல்லிக்கு ஒரு பக்கெட் நிறச்சி கொத்தமல்லி தூள் வந்து கிடச்சிது. அதுக்கப்புறமா எங்களோட தோட்டத்தில் மிளகாய் இருக்கிறதுனால மிளகாய் வந்து நிறைய பழுக்க வச்சு அதையும் நல்லா வெயிலில் காய வச்சு மிளகாய் ஃப்ரெஷ்ஷான மிளகாய் தூளும் அரைச்சிட்டு வந்துட்டார் அப்பா. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே க்ளீனிங் செய்யலான்னு டைனிங் ரூமோட ஷெல்ஃபை தான் அன்றைக்கி க்ளீன் பண்ணியிருந்தேன். அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேவெல்லாம் வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும், அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. இது மட்டும்தான் வீடியோ எடுத்திருந்தேன். எல்லா திங்ஸுமே மாற்றி வச்சுட்டு ஃபுல்லாக ஒருக்கா டஸ்ட் பண்ணி விட்டுட்டு திரும்ப அது இருந்த மாதிரியே எடுத்து வைக்க மாட்டேன் எப்போவுமே.
நான் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாவது சாதனங்கள் எல்லாம் இடம் மாற்றி வச்சு தான் பார்ப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் எடுத்த சாதனத்தையெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்டு மாற்றி செட் பண்ணிட்டேன். அதை ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஈஸியாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு செட் பண்ணின பின்ன இப்படி தான் இருந்துச்சு லுக்கு. அன்னைக்கு அதுக்கப்புறம் vlog எடுக்கல. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே இன்னையிலேருந்து vlog எடுத்திருந்தேன். எலுமிச்சம்பழ ஊறுகாய் செய்யலான்னு தான் கடாய் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய். இது ஹாஃப் லிட்டர் வாங்கியிருந்தோம். இதில் 250 ml தான் நாங்கள் யூஸ் பண்ணினது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு நல்லா 8 பீஸாக கட் பண்ணி அதில் வினிகரும் உப்பும் சேர்த்தி ஒரு 10-15 நாள் கிட்ட வெயிலில் வச்சு வச்சு நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு எடுத்து வச்சிடணும். அந்த 15 நாளுமே வெயிலில் நல்ல வெயிலில் வச்சு தான் நம்ம எடுக்கணும். இது அந்த 250 ml எண்ணெயும் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் நிறைய போட்டு கடுகெல்லாம் வெடித்த உடனேயே கருவேப்பிலையும் சேர்த்திட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வர டைமில் நம்ம குலுக்கி குலுக்கி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த எலுமிச்சம்பழமும் வினிகரும் உப்பு சேர்த்தி வச்சுருப்போம். உப்பும் வினிகரும் சேர்த்துறது வந்துட்டு கெட்டு போகாமல் ப்ரிசர்வேட்டிவாக தான் இதை வந்து சேர்த்துறோம். இதையும் அதில் சேர்த்தி இது வந்து வெடிக்கவெல்லாம் செய்யாது, அப்படியே மேலே வந்து நுர வந்துகிட்டே இருக்கும். ஃபுல் எலுமிச்சம்பழத்தையும் அதில் சேர்த்திட்டு நல்லா எண்ணெய் ஃபுல்லாக கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா இதில் உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்திக்கணும். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருப்போம், ஆனாலும் நமக்கு எத்தனை தேவையோ அந்த உப்பையும் சேர்த்திட்டு இது ஈஸ்டர்னோட பிக்கிள் பவுடரு.
இது வந்து 200 கிராமோடது தான் வாங்கியிருந்தோம். அதையும் ஃபுல்லாகவே சேர்த்திக்கலாம். காரம் உங்களுக்கு நிறைய வேண்டான்னா இதில் ஒரு முக்கால் பாகம் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடையில் இருக்கிற மாதிரியே இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கலர் பவுடர் வந்து சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஊறுகாயில் போட்டிருக்கிற காரம் வந்து பத்தாது, அதனால ஆச்சியோட சில்லி பவுடர் வாங்கி சேர்த்துனிங்கன்னா தான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கடையில் இருக்கிற மாதிரியே நல்லா கலராகவும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு கடைசியாக வெந்தய பவுடர் வந்துட்டு வெந்தயத்தை கொஞ்சமாக சூடாக்கிட்டு கல்லில் போட்டு பொடிச்சோம்னா நல்லா பவுடர் கிடைக்கும். இதுவும் சேர்த்தோம்னா தான் நல்லா கடையில் மாதிரியே நல்லா மணமாக இருக்கும். இதையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு தான் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனா ஸ்டோர் பண்ணணும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளை இன்னொரு புதிய வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பாய்.